தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் நமது pudhugai CS ஃபார்மின் அன்பு காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோழி வச்சுருக்க எல்லாருமே மழைக்காலங்களில் அதிகமாக எதிர்கொள்கிறது ஒன்று வெள்ளை கழிச்சல், இன்னொன்று பச்சை கழிச்சல் ப்ளஸ் கொரைசா. இது மூணு தான் அதிகமாக எதிர்கொள்வோம். இப்போ வெள்ளை கழிச்சலுக்கான நாட்டு மருத்துவம் வீட்டிலேயே நம்ம எப்படி ரெடி பண்ணி கோழியை சரி பண்ணுறங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன? ஃபஸ்ட்டு துளசி, அது கீழாநெல்லி, சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, மஞ்சள் தூள், சீரகம், இதுதான் தேவை. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான் கெட்டியாக. இது அப்படியே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணியும் சேர்க்க வேண்டாம், லைட்டாக அப்படி கெட்டியாக தான் அரைச்சி எடுக்கணும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் ஒவ்வொரு உருண்டை கோழியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து கோழிக்கு போட்டு விடணும். காலையில் ஒரு டைம், ஈவினிங் சாயந்தரம் ஒரு டைம் போட்டு விட்டால் ஓகே. இது மாதிரி கண்டினியூவாக ஒரு 3 நாள் 4 நாள் பண்ணிட்டு வரும்போது எந்த அளவுக்கு தூங்குன மாதிரி இருந்தாலும் அந்த கோழி வந்து ஃபுல்லாக க்யூர் ஆயிரும்.